சுந்தரமூர்த்தி, அக்டோபர் ரெண்டாம் தேதி கிராம சபா மீட்டிங்கு எல்லா கிராமத்துலேயும் நடக்கும். நம்ம வந்து நல்லூர் வட்டம் சார்பாக கலாய்வு பண்ணலாமா? நல்ல வட்டம் சார்பாக வரலாம், வாரியா?
நான் நிறைய கிராம சபாவில் பேசியிருக்கிறேம்மா, நம்ம போயிட்டு வரலாம்.
வேறு வேலை இல்லை. ரெண்டாந்தேதி வேறு காந்தி ஜெயந்திக்காக கிராம சபை கூட்டம் நடத்தணுமா, இது வேறு வேணும்.
அக்கா, இதுக்கு முன்னாடி நம்ம கிராமத்தில் கிராம சபை நடத்திருக்கீங்களா என்ன?
ஆ, நடத்திருக்கோமே, ஜாம் ஜாம் நடத்துவோமே.
அது என்ன கிழக்கம்மா ஜாம் ஜாம்னு?
அது தெரியாதா? போன தடவை, அதுக்கு முன் தடவை, போன ஐந்தாண்டு, அதுக்கு முன் ஐந்தாண்டு, அதுக்கு முன் ஐந்தாண்டு, நாலு ஐந்தாண்டு நாலு தலைவருங்களை வச்சு எப்படி கிராம சபை ஜாம் ஜாம் நடத்துவோம் தெரியாது. ஒரு ஏழு பேரை வச்சு. பா, தலைவர் வராரு, ஒரு சேர் போடுங்கப்பா.
தலைவர் தலைவரம்மாதானே? தலைவர் வீட்டுக்கார் வராரு.
தலைவர் எங்க வராங்க?
பா அவர்
தலைவர் வந்து ஓட்டு கேட்க சொல்ல மட்டும்தான் வராங்க. அதுக்கப்புறம் எங்க வராங்க? தலைவரே பார்க்க முடியல.
பா, நம்ம பஞ்சாயத்தில் தலைவர் அவங்க வீட்டுக்காரர் தான்ப்பா எல்லாம் பார்க்குறாங்க. ஆ, உக்காருங்க சார்.
என்ன கிளர்க்கம்மா, எல்லாம் ரெடியா?
ஆ சரிங்க, நீங்கள் சொன்னவங்கள வரை எழுதிட்டோம் சார்.
தீர்மானம்லாம் முத நாளே எழுதி வச்சிட்டியா இல்லையா? உட்காருங்கப்பா, உட்காருங்கப்பா, நான் பேசிட்டு வரேன்.